லயன்ஸ் இன்டர்நேஷனல் மாவட்டம் 324-1F சார்பில் உலக அமைதி தின கொண்டாட்டம். சென்னை எம்.ஜி.ஆர். நகர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் லயன்ஸ் இன்டர்நேஷனல் மாவட்டம் 324-1F சார்பில் நடைபெற்ற உலக அமைதி தினம் மாவட்ட ஆளுநர் MjF Ln. Praveen Lal அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கவுன்சில் கோஆர்டினேட்டர் அரிமா PM. Ln. Balasubramaniam வரவேற்புரை நிகழ்த்தினார். கொடி வணக்கம் லயன் V.K. Pandian, அரிமா வழிபாடு GST coordinator doctor Ln. Sellasamy, ஒரு நிமிட உலக அமைதி சமாதானத்திற்கு மௌனம் கடைபிடிக்கப்பட்டது. பின்னர் மாவட்ட ஆளுநர் MjF Ln. Praveen Lal அவர்கள் தலைமை உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து P.D.G. Cabinet adviser Kalaimamani Dr. G. Manilal சிறப்புரையாற்றி அனைத்து அரிமாக்களின் சேவைகளை பாராட்டினார். மாண்புமிகு நீதியரசர் வள்ளிநாயகம் சீர்மிகு சிறப்புரை நிகழ்த்தினார். நடைபெற்ற இந்த நிகழ்வில் பள்ளி ஆசிரியர், ஆசிரியைகள், மாணவ மாணவிகள் மற்றும் Lion Devan, Lion Vivek, Lion Karthik, Lion Sabir Ahmad and other Regional Chairman, Zone Chairman, District Chairman ஆகியோர் கலந்து கொண்டனர். மாவட்ட செயலாளர் MjF Vijayanand உலக அமைதி சமாதான உறுதிமொழி வாசிக்க கலந்து கொண்ட அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர்.
அமைதி சமாதான உறுதிமொழி. நான் அமைதியை நேசிக்கும் மாணவன். இந்த உலகை அமைதியான பூமியாக மாற்றுவதற்கு உறுதியேற்கிறேன். நான் அன்போடு நடந்து கொள்வேன் மற்றும் அனைத்து மதித்து சமமாக நேசிப்பேன். வன்முறை மற்றும் வெறுப்பை நான் நிராகரித்து அமைதியான வழிகளில் கருத்து வேறுபாடுகளை தீர்க்க முயற்சிப்பேன். சகோதர சகோதரிகளுக்கு பெரிதும் நான் உதவுவேன். அவர்களுடன் அன்புடனும் புரிதலுடனும் பழகி சமாதானத்தை வளர்ப்பேன். என் செயல்களால் அமைதியை உருவாக்குவேன். என் பள்ளி மற்றும் பாடுபடுவேன். அமைதியான உலகின் ஓர் அங்கமாக வாழவும், உலக அமைதி சமாதானத்திற்கு என் பங்களிப்பை செய்யவும் உறுதியேற்கிறேன். நன்றி.
பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி பூங்குழலி அவர்கள் மிகவும் சிறப்பான முறையில் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்ததோடு சிறப்பான உரை நிகழ்த்தி அரிமா சங்க தலைவர்கள் அனைவரையும் மாண்புமிகு நீதியரசர் அவர்களையும் பாராட்டி மகிழ்ந்தார். மூன்று மதங்கள் சார்பில் அரிமா சிவக்குமார் கிறிஸ்டியானா, அரிமா டாக்டர் சையத் கபீர் அகமது ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சிறந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற முழு ஒத்துழைப்பு வழங்கிய மாவட்ட தலைவர் DC line Rosily மோகன் அவர்களுக்கு அனைவரும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டனர். மாவட்ட தலைவர் அரிமா கவிச்சுடர் சிந்தைவாசன் மிகவும் சிறப்பான முறையில் நிகழ்வை தொகுத்து வழங்கினார். இறுதியாக மாவட்ட பொருளாளர் லயன் ஆர் பாலகிருஷ்ணன் நன்றியுரையாற்றினார். நிகழ்ச்சியின் இறுதியாக எம்ஜிஆர் நகர் பள்ளி வளாகத்தில் லயன்ஸ் நிர்வாகிகள் மற்றும் சிறப்பு விருந்தினர் பள்ளி மாணவர்களுடன் இணைந்து உலக அமைதியை வலியுறுத்தி பலூன்களை பறக்கவிட்டனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.